ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தன்னை அறிந்தாலும் தன்னை அறியாவிட்டாலும் நான் இருப்பது என்பது உண்மை. அந்த நானை யாரும் யாருக்கும் சுட்டிக்காட்டவோ தொட்டுக்காட்டவோ முடியாது. அதை உணர மட்டுமே முடியும். அப்படி உணர்ந்தவரால் கூட என் நான் இப்படிப்பட்டது என்று இன்னொருவருக்கு எடுத்துரைக்க முடியாது. அந்த நான் இல்லாது எதுவும் இல்லை. அந்த நானை மனிதன் அறிய முற்பட்டால் அங்கு நான் என்று எதுவும் இல்லை என்பதைத்தான் அறிவான். எப்படி எனில், எங்கோ வானத்தில் இருக்கும் சூரியன் பூமியில் இருக்கும் தண்ணீர் தொட்டிக்குள் நமக்கு மிக அருகில் இருப்பதைப் போன்று பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றது. பரத்தில் இருக்கும் அந்த உண்மையான பெரிய நான் என்ற பரம்பொருள் நமக்குள் நானாக பொய்யாக தோற்றமளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பொய்யான நிழல் நான் என்பதை கொண்டு தான் அந்த மெய்யான நானை கண்டு கொள்ள முடியும். அசலான ஒன்று இல்லாமல் நகலான ஒன்று இருக்க முடியாது. அதனால் நான் என்பது எது, அது எங்கிருந்து நான் நான் என்கின்றது என்று தேடி ஆராய்ந்து அறிவதுதான் ஞானக்கல்வி. நான் என்பது ஒரு சாதாரண வார்த்தை இல்லை. அது யார் என்று கேட்கும் முன்பு எது என்று கேட்கப்படும் ஒரு ஆழமான தத்துவம். உடம்பையும் மனதையும் எண்ணத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் அமைதியான உள்ளார்ந்த ஒளி நான். நான் என்று நினைக்கும் எண்ணம் போன பிறகு தெரியும் உண்மையான நான். உள்ளம் பெருங்கோவில், உடல் ஆலயம். அனுபவிக்கிற சாட்சிதான் நான். நான் அன்பாக இருக்கின்றேன். நான் சிவனாக இருக்கின்றேன். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.